குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜூன் மாதம் அஸ்வினி நட்சத்திரம் மேசராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு விஷயமா சொல்லிட்டு வருவேன். நான் சொல்லக்கூடிய காலகட்டங்களில் எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், எதெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறதும் இருக்கும். அதே நேரத்தில் இந்தந்த காலகட்டங்களில் இந்த விஷயங்களை செய்யாதீங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ அதை கரெக்டாக பார்த்துக்குங்க. ஏன்னா மாத பலன் அப்படிங்கிறது மாத கிரகங்களை மையப்படுத்தி சொல்லக்கூடியதாக இருக்குது. அப்படிங்கும்போது அன்றாடம் நடக்கக்கூடிய முக்கிய நிகழ்வுகளை எப்படி நம்ம சரியாக பிளான் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத அடிப்படையாக வச்சு தான் இந்த பதிவு பதிவு செய்யப்படுது. ஓகே, இப்போது மேச ராசி அஸ்வினி நட்சத்திரம். மேஷம் அப்படிங்கிறது செவ்வாயினுடைய வீடு, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அஸ்வினி கேதுவினுடைய நட்சத்திரம். இப்போது மேச ராசி அஸ்வினி நட்சத்திரத்துக்கு இந்த மாதம் பொருளாதார ரீதியான மாற்றங்களை செய்யலாமா வேண்டாமா, இல்லை ஒரு ஒரு பணம் இன்வெஸ்ட் பண்ணுறது, இல்லை ஒரு நகை வாங்கிறது, இப்படி ஒரு பொருளாதார முனைப்போடு செய்யக்கூடிய முக்கியமான விஷயங்கள் எப்போ செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, ஜூன் மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அந்த பொருளாதார ரீதியான விஷயங்களில் செய்யறதுக்கு ஒரு நல்ல நிலை இருக்குது. அதே நேரத்தில் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, குடும்பம் பிரிஞ்சு இருக்குது, பேச்சுவார்த்தைக்காக போய் பேச போகிறோம், குடும்பம் ஒன்று சேருவதற்கு ஏதாவது வாய்ப்புகள் உண்டா, அந்த பேச்சுவார்த்தைகளை எப்போ செய்யலாம் அப்படின்னா அதுவும் பதிமூணாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பதிமூன்று நாட்கள். ஸோ இது ரொம்ப நல்லா இருக்கும் பேச்சுவார்த்தைகளுக்கு. அதே போல் ஒரு புதியதாக ஒரு கல்வியை கற்க துவங்குறோம், குழந்தைகளுக்கு ஏதாவது ஒன்று ஸ்டார்ட் பண்ணுவோம் இல்லையா, கற்க துவங்குறோம், இல்லை புதுசாக ஒரு அட்மிஷன் போடுறோம், இல்லை ரிசல்ட்ஸ் எல்லாம் வந்துருச்சு. ஸோ அப்படி அந்த மாதிரியான புது துவக்கங்கள் செய்வதற்கும் பதிமூணு டு இருபத்தாறு ரொம்ப ரொம்ப ஃபேவராக இருக்குது. ரொம்ப ரொம்ப ஃபேவராக இருக்குது. சரி, ஒரு வரன் பார்க்க போகிறோம், ஒரு திருமண பதிவு செய்யக்கூடிய மையத்தில், அதாவது திருமண தகவல் மையத்தில் போயிட்டு நம்ம ஜாதக ஃபோட்டோ எல்லாம் கொடுத்துட்டு ரிஜிஸ்டர் பண்ணிட்டு வர்றோம். அதுக்கு ஒரு நாள் வேணும் இல்லையா? ஸோ திருமணம் சார்ந்த எந்த ஒரு விஷயத்தை செய்வதாக இருந்தாலும் ஜூன் மாதம் பதிமூணாம் தேதியிலேருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் ரொம்ப ஃபேவராக இருக்குது. ரொம்ப ரொம்ப ஃபேவராக இருக்குது. அதுக்காக அந்த காரியத்துக்காக நீங்கள் அந்த விஷயங்களை செய்யும்போது கண்டிப்பாக அது உங்களுக்கு சக்ஸஸ் கொடுத்துரும். இது அஸ்வினி நட்சத்திரத்துக்கு மட்டும்தான், மேச ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினிக்கு மட்டும்தான்.
இந்த காலகட்டம் கணவன் மனைவிக்குள்ள என்ன பிரச்சனை இருந்தாலும் ரெண்டு பேரும் ஒன்று கூடிக்குவாங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. பதிமூணு ஆறு இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி ஆறு ஆறு இருபத்தஞ்சு வரைக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த அமைப்புகளை சொல்லுது. நண்பர்களுக்குள்ள நல்ல இணக்கம் இருக்கும். நிறைய புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. முக்கியமாக பெண் நண்பர்கள் அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் அதே போல் பெண்களால் நல்ல ஆதாயமும் வருமான உயர்வும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டம் என்னென்னா சிம்பிள், முதல் பதிமூன்று நாட்கள் கையில் இருக்கக்கூடிய காசை செலவு பண்ணாமல் கொஞ்சம் கெட்டியாக பிடிச்சு வச்சுக்கிறது நல்லது. செலவு பண்ணிடக்கூடாது. கையில் இருக்கிற காசை செலவு பண்ணாமல் இருந்தாலே போதுமானது. முதல் பதிமூன்று நாட்களுக்கு முதல் பதிமூன்று நாட்களுக்கு வீட்டில் ரெண்டு பெண்கள் இருந்தீங்கன்னா ரெண்டு பெண்களுக்குள்ள கண்டிப்பாக கசப்பான ஒரு அனுபவத்தை சந்திக்க வேண்டியது இருக்கும். முதல் பதிமூன்று நாட்கள் கவனமாக இருக்கணும். எப்படி ஒரு மாமியார் இருக்கிறாங்க, ஒரு மருமகள் இருக்காங்க, இல்லை ஒரு அக்கா தங்கச்சி இருக்காங்க, அண்ணன் தம்பி ரெண்டு பேர், ரெண்டு பேர்த்துக்கும் அண்ணி இருப்பாங்க, குழந்தையா நாத்தனார், இப்படி இந்த மாதிரியான உறவுகள் இருக்கு இல்லையா? இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட பெண்கள் உங்கள் வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா, நீங்கள் அஸ்வினி நட்சத்திரமாக இருந்தீங்கன்னா அந்த பெண்களுக்குள்ள கருத்து வேற்றுமைகள், கருத்து வேறுபாடுகள், சில நேரங்களில் நிறைய வாக்குவாதங்களும் வந்துடும். அப்போது எந்த ஒரு முக்கியமான விஷயங்களாக இருந்தாலும் சரி, இந்த காலகட்டம் நீங்கள் எந்த பெண்கள்கிட்டையும் பகிர்ந்துக்க கூடாது. நீங்கள் பெண்களாக இருந்தீங்கன்னா, நீங்கள் பெண்ணாக இருக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் மற்ற பெண்கள்கிட்ட பேசக்கூடாது. முக்கியமான சில விஷயங்களை பேசாமல் இருக்கிறது நல்லது முதல் பதிமூன்று நாட்களுக்கு. ஸோ அதில் ரொம்ப கவனம் வேணும். ஓகே, அடுத்ததாக இந்த மாதம் ஜூன் ஆறாம் தேதியிலிருந்து உங்களுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு தேவையான சில முக்கியமான மாற்றங்களை செய்ய காத்திருக்கிறீங்க. இதுக்கு முன்னாடி நிறைய முயற்சி பண்ணிட்டோம். என்ன முயற்சி பண்ணாலும் நம்மளால் செய்யவே முடியல. நிறைய ஃபெயிலியர்ஸ் ஆயிடுச்சு. ஃபெயிலியர் ஆனது என்னமோ நம்மளால் இயலாமை அப்படிங்கிற ஒரு மனம் அப்படிங்கிறது மனசுக்குள்ளே இருக்கும். நம்மளால் செய்ய முடியலையே அப்படிங்கிற ஒரு மனநிலைமை இருக்கும். எல்லா சான்சஸ் இருந்தும் நம்ம விட்டுட்டோமே, கோட்டை விட்டுட்டோமே அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பை சொல்லுது. ஆனால் வரக்கூடிய ஜூன் மாதத்துலேருந்து அந்த எண்ணம் மாறுது. நீங்கள் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போகிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை செய்ய போகிறீங்க. இது வந்து ஒரு குழந்தை ஜனனமாகக்கூடிய நேரத்தில் எவ்வளவு வலி வேதனைகளை அனுபவிக்கும் இல்லையா? ஆனால் ஜனனம் ஆயிருச்சு அப்படின்னா அடுத்து தன்னுடைய வாழ்க்கையை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிடுது இல்லையா? அடுத்த செகண்ட்லேருந்து தாயார் தாய் தாய் தந்தையருடைய அரவணைப்பு ஃபிசிக்கலாக கிடைக்குது. அப்புறம் வள கூட இருந்தே வளர்த்துறாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு உங்களை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திட்டு போகிறதுக்கு உண்டான ஒரு அற்புதமான நிகழ்வு ஜூன் மாதம் ஆறாம் தேதியிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்போ என்ன ஆகும், குழந்தை பிறக்கும்போது கஷ்டமாக தான் இருக்கும். அந்த வலி வேதனையை அனுபவிச்சு தான் வெளியில் வர முடியும். அப்போது உங்களை நீங்கள் டெவலப் பண்ணிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட போறீங்க அப்படிங்கிறத சொல்லுது. அந்த கஷ்டம் உங்களுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கியமான ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறத சொல்லுது. குழந்தைகள் மீது பாசம் ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும்.
குழந்தைகள் தான் உலகம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு காலமெல்லாம் இருக்குது இந்த காலகட்டம். குழந்தை பேர் இல்லை அப்படின்னு அதுக்காக முயற்சி எடுத்துட்டீங்கன்னா குழந்தை ஜனனமாகக்கூடிய ஒரு அமைப்புன்னு சொன்னேன். குழந்தை பேருக்காக முயற்சி எடுத்தால் சக்ஸஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் உண்டு. குழந்தைகள் நல்லா படிப்பீங்க நீங்கள். அதாங்க, தன்னை வருத்தி முன்னேறுவதற்கு என்ன வழியோ அது நடக்கும் மேஷம் அஸ்வினிக்கு. அடுத்ததா அடுத்ததா பாருங்க, முதல் எட்டு நாட்களுக்கு முதல் எட்டு நாட்களுக்கு தந்தைக்கும் மகனுக்கும் இடையே சரியான இணக்கம் இல்லாமல் போவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய கருத்தை நீங்கள் தந்தைகிட்டேயோ உங்களுடைய மேலதிகாரிகள்கிட்டயோ இல்லை வீட்டில் பெரிய மனிதர்கள் இருக்கிறாங்க, வயது மூத்த நபர்கள் இருக்கிறாங்க, அவங்ககிட்டயோ பேசும்போது உங்களுடைய கருத்துக்கு நேர் எகெயின்ஸ்ட் ஆப்போசிட்டான கருத்து வரும். உங்களுடைய விருப்பத்தை முதல் எட்டு நாட்களுக்கு வெளியில் சொல்லாதீங்க. அது பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் ஆண்கள்கிட்டையும் இந்த முதல் எட்டு நாள் பேச வேண்டாம். அதற்கு பின்பு நல்லா இருக்கா சார் அப்படின்னா ஜூன் மாதம் எட்டாம் தேதியிலேருந்து ஜூன் இருபத்தி ரெண்டு வரைக்கும் உங்கள் ஆட்சி தான், உங்களுடைய ஆட்சி தான். அதாவது உங்கள் மனசுக்கு என்ன பிடிக்குதோ, என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, என்ன பிளான் பண்ணுறீங்களோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இன்வால்மெண்ட்டோட செயல்பட்டு அதை முழுமையாக நிறைவேற்றி காட்டக்கூடிய ஒரு நல்ல நிலை, நல்ல சூழ்நிலை வந்துடுது எட்டாம் தேதியிலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் கோல்டன் பீரியடு. அதை எதுக்கு அப்படின்னா நம்மளுடைய பிளானிங்கை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு. அது முக்கியமாக அந்த அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கலாம். கவர்மெண்ட் லோன் வாங்குறதோ பிடிக்கிறதோ, இல்லை கவர்மெண்ட்டில் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி அரசாங்கம் சார்ந்த விஷயங்களில் சூப்பராக அது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அதே போல் உடம்பு சரியில்லை பிடிக்கல, பெரிய டாக்டரை பார்க்க போகணும், அந்த மருத்துவம் சார்ந்த விஷயங்களுக்கும் இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக்கிங்க. அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. இந்த காலகட்டம் காதல் விவகாரங்கள் கூட நம்மளுக்கு நம்மளுக்கு சாதகமாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. உங்களுடைய குழந்தைகள் தன்னுடைய தொழிலை அல்லது தன்னை தனக்கு ஜீவனத்திற்கு தேவையான விஷயங்களை உறுதிபட செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் எட்டாம் தேதியிலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும். அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா உடல் தொந்தரவு. உடல் தொந்தரவு எப்போ நீங்கும் அப்படின்னா மூணாம் தேதியிலிருந்து மூணாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரைக்கும் உடம்புல அந்த இஎன்டி ஸ்கின்னு பிரச்சனையாகட்டும், நோய் எந்த நோயாக இருந்தாலும் இந்த மூணுலேருந்து ஒம்பது வரைக்கும் நம்ம கட்டுக்குள்ளே இருக்கும். அதுக்காக மெடிசன் எடுத்துக்கலாம், நம்ம கட்டுக்குள்ளே இருக்கும். டாக்டரை போய் பார்க்குறது பிடிக்கிறது அப்படிங்கிறது இந்த விஷயங்களெல்லாம் தாண்டி கொஞ்சம் நம்ம அந்த ஹெல்த்தியாக இருப்போம், சரிங்களா? அதே நேரத்தில் பத்திரப்பதிவு செய்கிறது, அந்த டாக்குமெண்ட் ரிலேட்டடான விஷயங்கள், பேங்க் சம்மந்தமான விஷயங்கள், ஸோ இது எல்லாமே அந்த காலகட்டம் உங்களுக்கு பேங்க் சம்மந்தமான விஷயம்னா உங்களுக்கு ஒரு பணம் கட்டுறது எடுக்கிறது, செக் புக்கு சம்மந்தமான விஷயங்கள், இந்த மாதிரி பேங்க் ரிலேட்டடாக நகை ஃப்ளச் பண்ணி கூட ரிட்டர்ன் எடுத்துகிட்டு வரலாம் அப்படிங்கிறது ஒன்பதாம் தேதி வரைக்கும் நல்லா இருக்குது. அதற்கப்புறம் பதினாறாம் தேதியிலேருந்து இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும் நான் சொன்ன அதே விஷயங்கள் நல்லா இருக்குது. படிப்பு சம்மந்தமான விஷயங்களையும் நல்ல மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்குது. அப்போது இந்தந்த காலகட்டங்களில் இந்தந்த விஷயங்களை தைரியமாக செய்யுங்க.
நல்லா இருக்கும். நான் வேண்டான்னு சொல்லக்கூடிய அந்த சூழ்நிலை அந்த காலகட்டங்களில் நான் சொன்ன விஷயங்களுக்கு நோ சொல்லுங்கள். மேசராசி அஸ்வினி நட்சத்திரம் கண்டிப்பாக உங்களுடைய அன்றாடைய தேவைகளை தினமும் நீங்கள் பார்த்து வர செஞ்சுட்டு இருக்கக்கூடிய வேலைகளில் நல்ல மாற்றங்களையும் நல்ல சக்ஸஸையும் இந்த காலகட்டம் உணர முடியும். இப்போ நம்ம சொல்கிறத கரெக்டாக உள்வாங்கிட்டு அதை செய்தாலே போதுமானது, கண்டிப்பாக நல்ல வெற்றி உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. மேலும் மேசராசிக்கு அஸ்வினி நட்சத்திரத்துக்கு ஏதாவது வழிபாடு இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வழிபாடு இருக்குது. பழமையான சிவலிங்க வழிபாடு, சிவாலயங்களுக்கு சென்று லிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணுறதோ அங்கே ரெண்டு தீபம் போட்டு வழிபாடு பண்ணுறதோ போதுமானது. தனித்த சிவன் கோயிலாக இருந்தால் இன்னும் அது விசேஷம் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.